உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாட்டிற்கு வந்த கட்சியின் கடலூர் மாவட்ட நிர்வாகி காரை பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் இன்ஸ்பெக்டர் ஒருவர் கூட்ட நெரிசல் காரணமாக தடுத்து நிறுத்தினார். அப்போது காரை சுற்றியிருந்த கட்சி நிர்வாகிகள் பெண் ஆய்வாளரை சாலையோரம் தள்ளிவிட்டு அந்த காரை எடுத்து செல்ல அனுமதித்தனர். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பகிரப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விசிக மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேச தொடங்கியவுடன் அவரை பார்க்க தொண்டர்கள் ஆர்வம் காட்டினர். இதனால் மேடைக்கு முன் வைக்கப்பட்ட தடுப்பு கம்பிகளை தாண்டி உள்ளே நுழைய முயன்ற அவர்களை போலீசார் தடுக்க முற்பட்டனர். இதனால் இருதரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதில் பெண் போலீசார் ஒருவர் கீழே தள்ளிவிடப்பட்டு காயமடைந்தார். அவரை சக போலீசார் தூக்கிவிட்டனர். இச்சம்பவத்தால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.